ஒரு சிறிய குடிசையில வாழ்ந்த முதியவர் அவருக்கு பிடிச்ச கோதுமை ரொட்டியை ருசியா சுட்டு தினமும் சாப்பிடுவார். அந்த ரொட்டிக்கான கோதுமைய ஒரு குட்டி சின்ன அணில் தான் காட்டுல இருந்து தேடி கொண்டு வந்து தினமும் அந்த முதியவருக்கு அன்போடு கொடுத்து மகிழும். முதியவரும் கோதுமையை சந்தோஷமா வாங்கி தினமும் ரொட்டி சுட்டு சாப்பிடுவார். அந்த அணில் வழக்கம் போல காட்டுக்கு போனது. ஆனா பெரிய காற்றின் காரணமாக விழுந்த மரம் அந்த பாதையை தடுத்துக்கிட்டு இருந்தது. கடக்க முயன்ற அணில் பெரிய காற்றுல சிக்கி வீடு திரும்ப முடியாம ரொம்ப தவிச்சு போச்சு. என்னுடைய தாத்தா கோதுமைக்காக காத்துக்கிட்டு இருப்பாரே அப்படின்னு நினைச்சு வருந்துச்சு. முதியவர் கவலையோடு காடு முழுக்க அணிலை தேடி அலைய ஆரம்பிச்சு. முதியவரோட குட்டி நண்பன் அணில் உயிர் பிழைச்சு முதியவர் மீது தாவி குதித்து அவரை கட்டி அணைத்து அதோடைய அன்பை பகிர்ந்தது. அதனால அன்பு இருந்தா தூரம் கூட நம்மளை பிரிக்க முடியாது. நம்பிக்கை இருந்துச்சுன்னா மீண்டும் சேரலாம். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.